ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கேன்னா பழனிக்கு பக்கத்தில் குதிரையாறு டேம்னு ஒரு ஏரியா இருக்குது. இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது, வந்து ஒரு அன்பாப்புலரான ஒரு இடம் தான். ஸோ அதை வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டலாம் அப்படிங்கிறக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கோம்.
குதிரையாறு டேம் பார்த்தீங்கன்னா உடுமலையிலேருந்து பழனி போகிற வழியில் தான் இருக்குது. அதாவது உடுமலையிலேருந்து பழனி போகிறதுக்கு ரெண்டு ரூட் இருக்குது. ஒன்று மெயின் ரூட்டு உடுமலை மடத்துக்குளம் பழனி. இது இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா உடுமலை கொமர்லிங்கம் பழனி. இந்த கொமர்லிங்கம் கொழுமம் இந்த வழியாக போகிற ரூட்டில் தான் குதிரையாறு டேம் நீங்கள் போக முடியும். இதுதான் அந்த உடுமலை கொமர்லிங்கம் வழியாக போய் பழனி போகிற ரூட்டு, இந்த மெயின் ரூட்டு. இதில் ரைட் கட் பண்ணி போனால் உங்களுக்கு ஒரு 5லேருந்து 7 கிலோமீட்டருக்குள்ளே குதிரையாறு டேம் வந்துடும்.
குதிரையாறு அணை, குதிரையாறு டேம். இது வந்து பழனிலேருந்து ஒரு பார்த்தீங்கன்னா பழனிக்கும் உடுமலைக்கும் சென்டர்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் பழனிலேருந்து ரொம்ப பக்கம், ஆனால் உடுமலையிலேருந்து பஸ் இருக்குது. வந்து ஆலியார் டேம் பார்த்துருப்போம், திருமூர்த்திமலை டேம் பார்த்துருப்போம், அமராவதி டேம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா உடுமலைக்கு பக்கத்தில், எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா பழனிக்கு பக்கத்தில் இருக்கிற டேம் இதுவும். ஆனால் இந்த டேம் வந்து அவ்வளோக்கா டூரிஸ்ட்டோ அவங்களாம் யாரும் வந்தது இல்லைங்க. ஸோ இதை வந்து உங்களுக்கு காட்டலாம் அப்படிங்கிற இந்த வீடியோ மூலமாக அதை காட்டலாம் அப்படிங்கிறக்காக நீங்கள் வந்திருக்கோம். ரொம்ப வளவளன்னு பேசாமல் வாங்க மேலே போய் டேம் எல்லாத்தையும் பார்க்கலாம். கமான். இந்த டேம்னு மட்டும் இல்லை, எந்த டேம்லேயுமே வந்து குளிக்காதீங்க. குளிக்க பார்த்து அதை என்ஜாய் பண்ணி ரசிக்கிறதோடு நிறுத்திக்கணும். குளிச்சிங்கன்னா நிறைய உயிர் சேதம் ஏற்படுது. ஏன்னா எந்த இடத்துல எந்த சுழல் இருக்கும், சேறு இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ எந்த டேமுக்குமே போனால் ஒரு பர்மிஷனோ ப்ராப்பர் பர்மிஷன் இல்லாமல் தயவுசெய்து குளிக்காதீங்க. அது கண்டிப்பாக ரிஸ்கில் தான் போய் முடியும். ஆக்சுவலாக டேமுக்கு போகிறதுக்கு இந்த வழி தான். இந்த வழியிலேயே போய் அப்படி சுற்றி மேலே வரணும். நம்ம அப்படி போக வேண்டாம். ஏன்னா இங்கே ஸ்டெப்ஸ் இருக்குது, இது வழியே மேலே போகலாம். வாங்க மேலே போகலாம். தண்ணி வந்து திறந்து விட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக தான் போயிட்டு இருக்குது. இதில் வந்துட்டு இருக்குது வருது. இப்போ தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். மேலே போய் பார்க்கலாம். நான் தண்ணி இருக்குமோ இருக்காதோன்னு பயத்துலேயே வந்தேன். தண்ணி இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
பாருங்க குளிக்கிறாங்க பாருங்க. அவங்களாம் லோக்கல் பீப்புள்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தெரியும் எந்த இடத்துல குளிக்கணும். இப்போ திருமதி மலை நமக்கு தெரியல எந்தெந்த ஸ்பாட்டில் குளிக்கலாம், எந்தெந்த ஸ்பாட்டில் குளிக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ இவங்களாம் லோக்கல் பீப்புளாக இருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு தெரியும். ரிஸ்க் இல்லாமல் குளிக்கிறாங்க. நம்ம பார்க்க வேண்டாம். ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனால் குதிரையார் டேமுக்கு நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். இங்கே அவ்வளோக்கா டூரிஸ்ட் ஸ்பாட்டே கிடையாதுங்க. இது டூரிஸ்ட்லாம் யாருமே வரமாட்டாங்க. இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்காக மட்டுமே வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் கிடையாது. அதனால தான் நானும் வந்ததில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். ஃபஸ்ட் டைம் வரும்போது தண்ணி ஃபுல்லாக இருக்குது. வாங்க ஃபுல்லாக போகலாம். அதுதான் மேஜர் மெயின் சட்ரு. தண்ணி நல்லாவே இருக்குது. கொடைக்கானல் பாரு, அந்த மலை தான் இது. அப்படியே அது பின்னாடி போனீங்கன்னா கொடைக்கானல் ரோடு, பழனிலேருந்து போகிற ரோடு நல்லா இருக்குது. குதிரையாறு டேம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா மற்ற டேம் மாதிரி ரொம்ப பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் கிடையாது. சும்மா போகிற அந்த பழனி போகிற வழியிலையோ இல்லை இந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து சும்மா ஒரு விசிட் பண்ணி பார்க்கலாம். மற்றபடி இங்கே ஒன்றுமே இல்லை. ஒரு சின்ன கடை கூட இல்லை. நீங்கள் வாட்டர் பாட்டிலோ எதுவும் ஸ்நாக்ஸ் எதுவுமே வாங்குற கூட ஒரு கடை கிடையாது. முன்னாடி ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் உள்ளே போனீங்கன்னா அங்கே ஒரு சின்ன கிராமம் இருக்கும். அங்கே தான் வாங்க முடியுமே தவிர வேறு எதுவுமே இல்லை இங்கே. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பாட்டுக்குன்னு வரணும்னா கொஞ்சம் ஏமாற்றம் தான். எங்களுக்கே கொஞ்சம் ஏமாற்றம் தான். போகிற வழியில் அப்படியே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னா ஓகே, நல்ல ஸ்பாட்டு தான். நம்ம இன்னும் மெயின் அங்கே போகலாம். எந்தரே
Hi, welcome to the Kuthiraiyar dam.
S, ஆறு முன்னாடி பாருங்க, வியூ வேற லெவலில் இருக்குது. இந்த வியூக்காகவே வரலாம் போல்.
குதிரையாறு டேமுக்கு வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மலையிலிருந்து வர்ற தண்ணி மட்டும்தான். வேறு டேமில் வர்ற மாதிரி மற்ற டேம்லேருந்து வர்ற தண்ணியெல்லாம் எதுவும் கிடையாது. மழை பெஞ்சு இந்த மாதிரி ஃபால்ஸ் அருவி மூலமாக காட்டு வழியாக வர்ற தண்ணி மட்டும்தான் குதிரையாறு டேமோட வாட்டர் சோர்ஸு.
ஒரே காதலர்கள் பேராக இருக்குது. உன் பேருன்றா தம்பி?
ஹரிகிருஷ்ணன்.
என்ன பண்ணுற?
9.
படிக்கிற. நாங்கள் ஒரு வீடியோ போகிறேன். ஹாய் சொல்லு.
ஹாய்.
YouTube video.
நீங்க யாருன்னா?
YouTuber.
இல்ல, எந்த channel?
Times of Arun ஒரு சேனல்.
ஹாய்.
சொல்லுவாங்களா Times of Arun channel subscribe பண்ணுங்கன்னு சொல்லு. சும்மா சொல்கிற Times of Arun சொல்லு.
வராது.
இவா
Times of Arun.
Subscribe பண்ணுங்க.
Times of Arun subscribe பண்ணுங்க.
எழுது எழுது.
பிடிச்சி மீன் எங்கிட்டு போவாங்க பழனிக்கா?
புடிச்சு இங்கே வைத்தாலும் வைப்பாங்க, இல்லாட்டி கொண்டு போயிடுவாங்க.
எங்கே கொண்டு வாங்க? உடுமலை பழனியா?
இல்லை, நான் பார்க்க மாட்டேங்க. அங்கேயே இங்கேயே கிட்டத்துலேயே வித்துருவாங்க.
சரி சரி சரி.
போதும்.
இதுலயே போகும், கொழும்புத்துக்கு போகும், கொழும்பு போய் உடுமலை போகும், உடுமலை போய் கடல்ல கலக்கும்.
ம் ம் கடல்ல வரைக்கும் போகுதா?
சொல்லவே இல்லை.
டூரிஸ்ட்லாம் யாரும் வரமாட்டாங்க சுற்றி பார்க்குறக்கெல்லாம்.
வருவாங்க, இந்த அல்லா கோயிலுக்கு வருவாங்க, இதுலயே வருவாங்க. வருவாங்க இந்த லீவ் டயத்துல வருவாங்க.
நான் கிளம்புறேன், டாட்டா.
Bye sir.
Okay, குதிரையாறு டேம் ஓவராலாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் காட்டுறதுக்கு வேறு ஒன்றும் பெருசாக இல்லை, இவ்வளோ தான் இருக்குது. அந்த சட்டர் மெயின் சட்டரை காட்டியாச்சு, டேமையும் காட்டியாச்சு. வேறு வழி இங்கே ஒன்றும் கிடையாது. இங்கே இது இவ்வளோதான் முடிஞ்சுச்சு.